நெத்திலி மீன் வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா பார்க்க அரை கிலோ மாதிரியே தெரியல. வெயிட் போட்டு பார்த்தா முந்நூற்றம்பது கிராம் தான் இருக்குது. அவங்க மீனை வந்து முழுசாக எடை போடும்போது அரை கிலோ தெரியுது. அதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தெரியுது. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் தான் இருக்குது. மீனை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும், அதனால் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்து செய்யும்பொழுது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடையில் விற்கிற மாதிரி நெத்திலி மீன் வறுவல் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் தண்ணி சும்மா ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் தெளிச்சுக்கோங்க. மற்றபடி தண்ணி வந்து தேவைப்படாது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கேரளா ஸ்டைலில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போது நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக நான் வந்து தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் ஃபுல்லாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தண்ணி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முதல்ல தண்ணி சேர்க்காம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு வேளை தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மீனில் வந்து மசால் வந்து பிடிக்கணும், அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாலாம் இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரம் நான் வந்து நல்லா மசாலா வந்து மீனில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுக்கும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக வெந்து நல்லா வரும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணும்போது சாஃப்டாக இருக்கிறத விட நல்லா மொறு மொறுன்னு இருந்ததுன்னா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு கரண்டியில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடும். எல்லா மீனும் பொரிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு டேஸ்டியான முறையில் நல்லா காரசாரமாக சூப்பராக நம்ம நெத்திலி மீன் வறுவல் செஞ்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் நெத்திலி மீன் வறுவல் செஞ்சிங்கன்னா நீங்கள் செய்ய செய்ய உங்களோட வீட்டில் தட்டு காலி ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுட்டோம் பாருங்கள். எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம், அவ்வளோதான். இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.